விஜய்க்கு இருபது பர்சன்ட் வாக்குகள், திமுக தலைமை எடுத்த சர்வே. கடைசியாக PK சொன்ன வார்த்தை, இரண்டு நாளில் நடந்தது என்ன? டெல்லியில் இருந்து சென்னை வந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தேர்தல் வியூகத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜய் வீட்டிற்கு பிரசாந்த் கிஷோரை அழைத்து சென்றார் தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா. சுமார் இரண்டு நாட்கள் சென்னையில் முகாமிட்டிருந்த பிரசாந்த் கிஷோர் தவெக கட்சியை சல்லடை போட்டு ஆராய்ந்துள்ளார். முதல் நாளில் விஜய், மறுநாளில் புஸ்ஸி ஆனந்த் என பிரசாந்த் கிஷோர் நடத்திய ஆலோசனைதான் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தாவேகாவிற்காக பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூகம் வகுப்பார், விஜயின் தனிப்பட்ட ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் செயல்படுவார் என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகின. அத்தோடு சென்னையில் இருந்து திருப்பதி புறப்படுவதற்கு முன்னதாக விஜயிடம் பிரசாந்த் கிஷோர் ஒரு அறிக்கை கொடுத்து சென்றதாக எல்லாம் தகவல்கள் வெளியாகின. ஆனால் பிரசாந்த் கிஷோர் உண்மையில் சென்னை வந்தது அதிமுகவுடன் பேச மட்டுமே என்கிறார்கள். அந்த வகையில் அதிமுக தரப்பில் முக்கியமான சிலர் பிரசாந்த் கிஷோரை சந்தித்து பேசியுள்ளனர். அதன் தொடர்ச்சியாகவே ஆதவ் அர்ஜுனா மூலம் விஜயை சந்தித்து பேசியுள்ளார் பிரசாந்த் கிஷோர். தமிழ்நாட்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு வியூகம் வகுத்துக் கொடுக்க பிரசாந்த் கிஷோரை பலர் அணுகியுள்ளனர். ஆனால் பிரசாந்த் கிஷோரின் வியூகம் வேறு மாதிரி இருப்பதாக கூறுகிறார்கள். தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பில் இருந்து திமுகவை அகற்ற வேண்டும் என்கிற தனது வியூகத்திற்கு சாதகமான சூழல் உள்ளதா என்பதை அறியவே பிரசாந்த் கிஷோர் சென்னை வந்திருக்கிறார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பலமான எதிர்க்கட்சி, பலமான கூட்டணி அவசியம் என்பது அவருக்கு புரிந்துள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை பலமான எதிர்க்கட்சியாக இல்லை. அதனால் வலுவான கூட்டணி அவசியம் என்று கருதிதான் விஜயை சந்தித்து அவர் மனநிலையை தெரிந்து கொண்டு சென்றிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும். அதிமுக தவெக இணைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக எதிர்க்கட்சியாக கூட வர முடியாது என முடிவுக்கு வந்து இந்த தகவலை விஜயிடம் தெளிவாக கூறிவிட்டு புறப்பட்டிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். அதே சமயம் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வர தயாராக இல்லை என்றால் பாஜக, பாமக, தேமுதிக, டிடிவி போன்றோருடன் அதிமுக இணைந்து செயல்பட்டால் மட்டுமே திமுகவை தோற்கடிக்க முடியும் என்றும் விஜயிடம் பிரசாந்த் கிஷோர் கூறியிருக்கிறார். இதனிடையே பிரசாந்த் கிஷோர் புறப்படுவதற்கு முன்னதாக விஜயிடம் ஒரு அறிக்கை கொடுத்ததாகவும் அந்த அறிக்கையில் தாவேகாவிற்கு பதினைந்து முதல் இருபது சதவிகித வாக்குகள் தமிழ்நாட்டில் உள்ளதாகவும் பிரசாந்த் கிஷோர் கூறியதாக வெளியான தகவலில் துளியும் உண்மை இல்லை என்கிறார்கள். திமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் இப்படி ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி அதிமுக தவெக இடையே கூட்டணி உருவாகாத சூழலை உருவாக்க முயற்சிப்பதாகவும் இரு தரப்பில் இருந்தும் சொல்லப்படுகிறது.